சதய நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் இது. பிரமன் எழுதிய விதி. பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்களின் திசைப்பலங்களால் ஏற்பட போகும் யோகங்கள், ராஜயோகம் இருக்கின்றதா இல்லையா, உங்களுக்கு பிரச்சனை வருமா, பணம் இருக்கின்றதா இல்லையா, பொருளாதாரம் மேம்படுமா, தொழில், குடும்பம், கல்வி சகலவற்றையும் சுருக்கமாக உங்களின் பிறப்பிலிருந்து இறப்பு இறப்புக்கிடையிலான திசைப்பலங்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதுடன் உங்கள் திசை, திசையின் கிரகம், உங்களின் ஜாதகத்தில் கிரகம், அந்த திசை ஒவ்வொரு திசையும் நடக்கும் போது கிரகங்கள் உங்களுக்கு எந்த இடத்தில் இருக்கின்றது, அந்த இடம், அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறாரா, எங்கே இருக்கின்றரா, அந்த கிரகம், அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதி எல்லாம் ஆட்சி பெற்றிருந்தா, உச்சம் பெற்றிருந்தா என்ன பலன், நீசம் இருந்தா, பகை பெற்றிருந்தா என்ன பலன் என்பதையெல்லாம் பார்க்கலாம். முழுமையாக சுருக்கமாக அதை பற்றி பார்க்கிறதுடன் அதனால் ஏற்பட போகும் யோகங்கள் பிரச்சனைகளை பார்க்கிறதுடன் உங்களின் தொழில், குடும்பம் மற்றும் நோய், குணாதிசயங்கள் போன்ற சகலவற்றையும் தனித்தனியாக விரிவாகையும் பார்க்கலாம். பார்த்து திசைப்பலங்களையும் பார்த்து பிரபலந்திருக்கிற திசைப்பலங்களையும் பார்த்துட்டு இது நூறு வீதம் உண்மை நடந்து நடந்தே தீரும். வழிபாடுகள் மற்றும் நீங்கள் ஒரு சிறு மந்திரம் நான் கூறுவேன், அந்த மந்திரத்தை தினமும் கூறுவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் தீரும், இல்லாட்டி பிரச்சனை ஏற்படாம இருக்க உதவும். உங்களுக்கு யோ அதாவது எந்த நட்சத்திரக்காரர்கள் இருந்தாலும் சரி, யோகம் தரும் திசை அமைந்திருந்தால் அந்த யோக திசையின் காலம், அதாவது பிரச்சனை தரும் திசையாக சில பேருக்கு இருக்கு, சில பேருக்கு யோகம் தரும் திசையும் இருக்கு. பிரச்சனை தரும் திசை நீசமடைந்த அந்த திசைக்கான கிரகம் நீசமடைந்தால் அது திசை பிரச்சனை இல்லை. ஆனா திசைக்கான கிரகம் நீசமடைஞ்சிருந்தாலும் திசை இருக்கும் வீட்டதிபதி உச்சம் பெற்று கேந்திர தினத்தில் அமர்ந்தால் உங்களுக்கு நல்பலங்கள் கிடைக்கும். பிரச்சனை தரும் கிரகம் உங்களுக்கு உச்சமா ஆட்சியை பெற்றிருந்தால் பிரச்சனை தான் தந்தையாகும், விளங்கிக் கொள்ளும். அந்த உச்சம் ஆட்சி பெற்ற கிரகம் இருக்கும் வீட்டதிபதி நல்ல ஒரு சுபக்கிரகமாக இருந்தால் அவர் நல்ல இடத்தில் இருந்து விட்டால், கேந்திர தினத்தில் இருந்து சுபக்கிரகங்களோட இருந்தால், அல்லது சுபக்கிரகத்தின் பார்வை பெற்று விட்டால் அந்த கிரகத்தால் ஏற்பட போகும் பிரச்சனைகள் குறையும். தாக்கம் தலைக்கு வந்தது தலைப்பாட போனதுன்ற போல இருக்கும். அதே நேரம் யோகந்தரும் திசையாக இருந்தால் அந்த திசை நடக்கும் கிரகம் நீசமோ இல்லாட்டி என்ன நடந்தால் என்ன விலங்கல் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கான குணாதிசயங்களை பார்ப்போம். இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் இருபத்தி நான்காவது இடத்தை பெறுவது சதய நட்சத்திரம். இதன் அதிபதி ராகு பகவான.
இது ஒரு அலி இனமாக கருதப்படுகின்றது. இது கும்பராசிக்குரிய நட்சத்திரமாகும். உடல் பாகத்தில் முழங்கால், கணுக்கால் போன்றவற்றை ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தின் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து கோவண்ணா, சங்கீத ச, சங்கீத ஜி, ஜி ஆகியவை. தொடரெழுத்துக்கள் தோவண்ணா, தவ்வண்ணா ஆகியவை ஆகும். குண அமைப்பை பார்ப்போம். சதய நட்சத்திரத்தில் அதிபதி ராகு பகவான் என்பதால் உடல் வலிமை கொண்டவர்களாக இருப்பார்கள். உழைத்து வாழ்வில் முன்னேற வேண்டுமென்ற கொள்கை கொண்டவர்கள் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். அனைவரிடமும் பாகுபாடு பார்க்காமல் உண்மையாக பழகுவார்கள். நல்ல அறிவாளியாகவும் நேர் வழியில் பணம் சம்பாதிப்பவர்களாகவும் இருப்பார்கள். தெளிவாக பேசுபவர்களாகவும் கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டமுடையவர்களாகவும் இருப்பார்கள். பகைவர்களை ஓட ஓட விரட்டுவார்கள். எந்த பிரச்சனைகளையும் அலசி ஆராய்ந்து தீர்த்து வைப்பார்கள். தவறு செய்தவர்களை மன்னிக்கும் சுபாவம் இருந்தாலும் நேரம் பார்த்து அடி கொடுப்பார்கள். பிறர் சொத்துக்களுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். ஏழை பணக்காரர், படித்தவர் படிக்காதவர் என்ற எந்த பாகுபாடு இல்லாமல் அனைவரிடமும் அன்பாக பழகுவார். பெரியோர் சிறியோர் என்ற பாகுபாடு கூட பார்க்க மாட்டார்கள் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். எல்லாருக்கும் உதவக்கூடிய குணம், கர்ணனின் குணம் கொண்டவர்கள் இருப்பதால் சொத்தை கூட விற்க வேண்டிய ரக வரும். கொடுத்த வாக்கை பிச்சை எடுத்தாது காப்பாற்றி விடுவார்கள். மனிதாபிமானம் மிக்கவர்கள். உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் உண்டாகும். இவர்களின் குண குடும்பத்தை பார்ப்போம். குணாதிசயத்தை பார்த்தது குடும்பம், தொழில் போன்ற நோய் போன்றவற்றை தனித்தனியாக விரிவாக பார்த்துட்டு இவர்களின் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்கள், எந்த திசையில் உங்களுக்கு யோகங்கள், அது கிரகம் என்ன மாதிரி இருக்கணும் என்பதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். குடும்பத்தை அடுத்ததா பார்ப்போம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனைவிக்கு தொடர்ந்து இந்த வீடியோவை, மனைவி அல்லது கணவனுக்கு தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுவ மூலம் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயப்படலாம். சில பேருக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் என்ன என்னன்னு தெரியாது, சிவப்பு கலரில் வீடியோக்கள் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுங்க. ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுங்கன்னா தான் நான் போட்ட வீடியோக்கள், போட போகிற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு மாறி மாறி வந்து கொண்டிருக்கும் ஆக்கள் வாக்கிக்க. எல்லாட்டையும் நீங்கள் இந்த Vasiragi கைரேகன் ஜோதிடம் சேனல் இந்த சேனலில் பிளேலிஸ்ட்டில் முழு வீடியோ கிரியேட் பண்ணிக்கிறோம், பார்க்கலாம். இல்லாட்டி யூடியூபில் சர்ச் வார இருக்குது, அதில் Vasiragi கைரேகன் ஜோதிடம் சேனல் அடித்து கம பண்ணிட்டு சொட்டு டபுளி விட்டுட்டு எது சம்பந்தமாக பார்க்க விரும்புகிறோம், அதாவது நான் கைரேகை சம்பந்தமாக அனைத்து விதமான கைரேகைகள், புள்ளிகள், உங்களோட நன்மை தீமைகள், பிரச்சனைகள், பண வரவு இருக்கின்றதா இல்லையா, கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, ஏழையா பிச்சைக்காரரா, இல்லாட்டி தொழில் என்ன தொழில் செய்ய போறீங்க, அரச தொழிலா தனியார் தொழிலா, இல்லாட்டி உங்களுக்கு திருமண வாழ்க்கை ரெண்டு திருமணமா ஒரு திருமணம், திருமண வாழ்க்கை எப்படி, குழந்தை பார்க்க, சகலவற்றை பற்றியும் நான் போட்டுக்கிறேன். ஆயுள் சகலவற்றையும் எந்தெந்த ரேகைகள் பற்றி அறிஞ்சுள்ளோம். உங்களோட கையில் இருக்கிற ச ரேகைகள் கூட இருக்கு. நான் பல விதமான ஒரு ஆயில் ரேகைண்டா அதுல சகல விதமான ரேகைகளும் இருக்கிறது. அப்படி ஓண்டு உதாரணத்துக்கு சொன்னா அப்படி சகல விதமான ரேகைகள், புள்ளிகள், குறியீடுகள், அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம் தருவது எல்லாம் போட்டுக்கிறோம். அது போல வந்து மாதராசி பலன்கள், கிரகப்பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்கள் எல்லாம் முன்கூட்டியே முன்னுக்கே சொல்லியிருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். ராகு, கேது, சனி, குரு பேச்சு பலன்கள் எல்லாம் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் எல்லாம் அறிந்து கொள்ளலாம் இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சொன்னேன். இதுல ஒற்று கேள்வி மட்டும் இலவசமாக தெளிவான கேள்விக்கு யூடியூப் இந்த வீடியோல இருக்கிற கொமாண்ட்ல எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தமா, கைரேகம் சம்பந்தமா, பரிகாரம் சம்பந்தமா. அது மட்டும் இல்லாமல் பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe Click பண்ணுவதன் மூலம் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் போட்ட போட போன வீடியோக்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். பெல் ஐக்கனில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதை முழுமையாக வடிவா விரிவா பல கேள்விகள் கேட்கணுமெண்டா முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன் கேளுங்கள். ஃபோன் எடுக்க வேண்டாம், இந்த ஃபோன் நம்பரில் ஃபோன் எடுக்க வேண்டாம், வாட்ஸ்அப்பில் எழுதி கேளுங்கள். எனக்கு நேரம் இல்லை எடுக்கிறதுக்கு. மற்றபடி ஒட்டுக்களி மட்டும் இலவசமாக இந்த யூடியூபில் இருக்கிற வீடியோவில் கொமாண்டில் எழுதி கேட்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. தொடர்ந்து பார்க்கலாம். சதய நட்சத்திரத்தின் குடும்பம். குடும்பம் வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனைவிக்கு அடங்கி அல்லது கணவனுக்கு அடங்கி நடப்பது போலும் பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுப்பது போலும் தோன்றினாலும் தட்ட வேண்டிய நேரத்தில் தட்டி விடுவார்கள், எடுத்துச் சொல்லுவார்கள், மெல்லமாக எடுத்துச் சொல்லி புரிய வைப்பார்கள். உடன் பிறந்தவர்களுக்காகவும் பெற்றோருக்காகவும் உற்றார் உறவினர்களுக்காகவும் எதையும் தியாகம் செய்வார்கள். தன் சொத்தையே விற்று விற்க வேண்டியதாகிய நிலை வந்தாலும் விற்று உதவுவார்கள், நிற்பார்கள். ஆனாலும் இவர்கள் வைத்திருக்கும் பாசத்தை போல அவர்களும் இருப்பார்களா என்றால் வாங்கும் வரை வாங்கிவிட்டு பின்பு ஒதுங்கி ஒதுக்கி தள்ளி விடுவார்கள் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். இந்த சதயத்துக்கும் சரி ரேவதி நட்சத்திரத்துக்கும் சரி ஒரே மாதிரிதான், வாங்கும் வரை வாங்கிவிட்டு ஒதுக்கி தள்ளி விடுவார்கள். எனவே இவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும். இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களால் அதிகம் விரும்பப்படுபவராக இருப்பதால் இல்லாட்டி ஆண்கள், அதாவது இந்த நட்சத்திரக்காரர்களை அனைவருக்குமே பிடிக்கும், விரும்புவார்கள். ஆனால் ஏமாற்றமும் படுவார்கள் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். கர்ணனை போல அனைத்தையும் இழக்கக்கூடிய இதுதான் இந்த இது. ஆனால் இவர்களின் திசைப்பலங்கள் திசை இருக்கும் கிரகங்களை பொறுத்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். சரி, அதை தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? சில நேரங்களில் தடம் மாறவும் வாய்ப்புண்டு. பெண் இல்லாட்டி ஆண்களால் விரும்பப்படுபவராக இருப்பதால் சில நேரங்களில் தடம் மாறவும் வாய்ப்புண்டு. பதினெட்டு வயது வரை வாழ்வில் பிரச்சனைகளை சந்திக்கலாம். பதினெட்டு வயது வரை இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் வாயில் பிரச்சனைகளை வா வாழ்வில் பிரச்சனைகளை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திப்பார்கள். படிப்படியாக முன்னேறி வாழ்வின் உச்சியை அடைவார்கள். சமுதாயத்தில் ஒரு முக்கிய மனிதராக இருப்பார்கள். இவர்களின் தொழிலை பார்ப்போம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் சுய சிந்தனையுடன் செயற்படுவார்கள். கற்றிருந்தவர்களின் சொல்படி கற்றறிந்தவர்களின் சொல்படி நடப்பார்கள். சம்பாதிக்க வேண்டும் என்ற பெரிய குறிக்கோளுடன் செயல்படுவார்கள். வெளியூர் வெளிநாட்டுக்கு சென்று லாபம் சம்பாதித்திருப்பதுடன் பல சாதனைகள் செய்வார்கள். ஆரம்பத்தில் உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் முப்பத்தொன்பது வயது நாற்பது வயது முதல் சொந்த காலில் நின்று சுய தொழில் புரிவார்கள். முப்பத்தொன்பது நாற்பது வயது முதல் சொந்த காலில் நின்று சுய தொழில் செய்வார்கள் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். சரியா? பைலட், தொழிலாளர்கள், தொழிற்சங்க தலைவர்களாக, தொழில் அதிபராக இருப்பார்கள். சிலர் ஸ்டீல் கார் தொழிற்சாலை, கொட்டல் போன்றவற்றையும் வைத்து நடத்துவார்கள். மற்றும் கம்பெனிகள் இயக்கக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு திறமை இருக்கின்றது. விமான நிலையம் கட்டுவது, கடலுக்குள் பாலம் கட்டுவது போன்ற துறைகளில் சாதிப்பார்கள். கனரகங்களை விற்பது, அனல் மின் நிலையம் கட்டுவது, மேம்பாலம் போடுவது, சாலை அமைப்பது போன்றவற்றில் திறமையாக செயற்பட்டு பலரின் பாராட்டுக்களால் பெறுவார்கள். இன்ஜினியர் போன்ற வேலைகளும் இவர்களுக்கு அமையும். சரி, நோய். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று முன் கோபம் அதிகம் இருக்கும். முன் கோபக்காரர்கள். யாரும் தன்னை தொடர்ந்து ஏமாற்றுகிறார்கள் என்றதை தெரிந்து கொள்ளும் போது இவர்களுக்கு கோபம் வரும். இதனால் இதய துடிப்பு அதிகரித்து உயர் ரத்த அழுத்தம் உண்டாகும். இதனால் வருத்தங்கள் வரும். ஹார்ட் அட்டாக், வரலாம். தோல் நோய்கள் ஏற்படும். இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இரத்தம் சம்பந்தப்பட்ட இரத்த அழுத்தம், மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். திசைப்பலங்கள் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்களை பார்க்கலாம். பார்த்துட்டு வழிபாடுகள், இவர்கள் கூற வேண்டிய மந்திரம், இவர்களுக்கு பொருந்தாத திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்களையும் தொடர்ந்து பார்ப்போம். திசைப்பலன். சதய நட்சத்திர அதிபதி ராகு பகவான் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக வரும் ராகு திசை. மொத்த காலங்கள் பதினெட்டு வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறியலாம். ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்று அமைந்து விட்டால் கல்வியில் ஈடுபாடும் நல்ல நடத்தையும் குடும்பத்தில் சுபிட்சமும் உண்டாகும். ராகு நின்ற வீட்டதிபதி பலம் இழந்து விட்டால் பெரியோர்களை மதிக்காத நிலை, கல்வியில் ஈடுபட்ட நிலை, பரவ சொற்கான பேசும் அமைப்பு உண்டாகும். அதாவது வடிவ விளங்கிக் கொள்ளுங்க, ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்று உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் யோகமான குபேர யோகமான பலன்களை கொடுப்பார். இந்த குழந்தை பிறந்ததிலிருந்து இவருக்கு மட்டுமில்லை வேற்ற பெற்றோர்களுக்கெல்லாம் பண வரவு, பொருளாதார மேம்படும், சகல விதமான சந்தோஷங்கள் எல்லாம் நடக்கும். ராகு இந்த வீட்டதிபதி உச்சம் பெறாம பகை பெற்று கேந்திரத்தில் எங்க இருந்தாலும் உம் சுபக்கிரக சேர்க்கை பெறாம அசுப சேர்க்கை பெற்றிருந்த ஆவலும் ஏற்ற இறக்கமான பலன் என்றாலும் அதுல செலவுகள் கூடுதலாகவும் வருமானம் குறைவாகவும் பிரச்சனைகள் குடும்பத்தில் பிரச்சனையும் இருக்கும். அதுவே நீசம் பெற்றிருந்தால் ராகு இருக்கும் வீட்டதிபதி சகலவிதமான பிரச்சனைகள், பண இழப்புக்கள், இவர்கள் பணக்காரர் இருந்தாலும் ஏழையாகும் நிலைமையை இந்த குழந்தை பிறந்ததும் நடைபெறும். சகலவிதமான பிரச்சனைகள், பிரிவுகள், சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். அது எந்த திசை யோக திசையோ அந்த திசை நடக்கும்போது இவ்வாறு கிரகம் இருக்கும் வீட்டதிபதியும் அந்த கிரகமோ உச்சம் பெறாம ஆட்சி பெறாம பகை பெற்றிருந்தால் ஏற்றிறக்கமான பலன்களையும், நீசம் பெற்றிருந்தால் என்ன கூடாத பலன்களையும் கொடுக்கும். எதிர்மாறான யோக பலன்களை கொடுக்காம எதிர்மாறான சகலவிதமான பிரச்சனைகளையும் தரக்கூடிய பலன்கள் இருக்கும். அதுவே பிரச்சனையான கிரகமாக உங்களுக்கு எந்த நட்சத்திரத்துக்கான இருந்தாலும் அந்த பிரச்சனையான கிரகம் நீசம் பெற்றிருப்பதே நன்மையை கொடுக்கும். ஆனா கிரகம் இருக்கும் வீட்டதிபதி நல்ல சுபக்கிரகமாக உச்சம் பெற்றிருந்தால் வரும் பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவார். அது உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த திசை பலன் உங்களுக்கு கூடாது. உச்சம் பெற்றிருந்தால் ஆட்சி பெற்றிருந்தால் இருந்தாலும் அந்த கிரகம் இருக்கும் வீட்டு அதிபதி நல்ல சுபக்கிரகமாக இருந்து உச்சம் பெற்று கேந்திரத்தில் அமர்ந்து விட்டால் தலைக்கு வந்தது தலைப்போடு சென்று காப்பாற்றப்படுவார். சரி, இரண்டாவதாக வரும் குரு திசை. மொத்தம் பதினாறு வருடங்கள் நடைபெறும்.
ராகு திசை பற்றி பார்த்தோம் முதலாவதாக. அது பலமிழந்திருந்தால் பெரியோர்களை மதிக்காத நிலை, கல்வியில் ஈடுபாடற்ற நிலை, குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் என்ற முதல் கிரகம் என்றபடிய. இரண்டாவதாக வரும் குரு திசை மொத்தம் பதினாறு வருடங்கள் நடைபெறும். இக்காலங்களில் ராகு திசை இவர்களுக்கு ராகு திசை சரி, குரு திசை சரி. குரு திசை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். ராகு திசை நற்பலன்களை கொடுக்கக்கூடிய திசை, யோக பலனை கொடுக்கக்கூடிய திசை சதயத்துக்கு. அதாவது நல்ல பலம் பெற்றிருக்கும் ராகு இருக்கும் வீட்டதிபதி பலம் பெற்று இருந்து விட்டால் யோகமான பலன்களை கொடுக்கும். கேந்திர துணத்தில் இருந்து விட்டால் குபேர யோகத்தை கொடுக்கும். இரண்டாவதாக வரும் குரு திசை பதினாறு வருடங்கள் நடைபெறும். இக்காலங்களில் கடந்த கால பிரச்சனைகள் விலகி கல்வியில் முன்னேற்றமும் பெற்றோருக்கு பெருமையும் சேரும். குடும்பம் சூழலும் சிறப்பாக அமையும். இந்த குரு திசை அதாவது குற்று உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இருந்து விட்டால் ச அந்த குரு இருக்கும் வீட்டதிபதி பலம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால், அதாவது குரு இருக்கும் வீட்டதிபதி அந்த கிரகம் பலம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அந்த கிரகம் அமைந்து விட்டால் சகல விதமான குபேர யோகம், குடும்பத்தில் குதூகலம், சந்தோஷம், சகலவித யோகங்களும் அமையும். சுபகாரியங்களும் நடைபெறும். பண வரவு ஏற்படும், பொருளாதாரம் மேம்படும், கல்வியில் சிறந்து விளங்குவார், நல்ல தொழிலுக்கு செல்லுவார். வெகு வேகமாக சகல முன்னேற்றமும் ஏற்படும். எந்த பிரச்சனையும் ஏற்படாத அந்த காலகட்டத்தில் நான் சொன்ன போல அமைந்திருந்தால் அது யோகந்தரும் திசையாக இருந்து அந்த யோகந்தரும் திசை இது கிரகமும் பலம் பெற்று அந்த கிரகம் இருக்கும் வீட்டு அதிபதியும் பலம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் யோகமான குபேர யோகமான சகலவிதமான யோகமும் குடும்பத்தில் குதூகலமும் அவருக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். மூன்றாவது வரும் சனி திசை காலங்கள் பத்தொன்பது வருட காலமாகும். இத்திசை காலங்கள் பொருளாதார உயர்வும் அசையாச்சொத்து சேர்க்கையும் பழைய பழைய பொருட்களால் அனுகூலமும் வேலையாட்கள் ஆதரவும் கிட்டும். அப்ப இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ராகுவும் சரி குருவும் சரி மூன்றாவது திசை சனியும் சரி யோக திசைகள் தான். அப்ப அந்த யோக திசைகள் பலம் பெற்றிருந்தால், இந்த கிரகம் பலம் பெற்றிருந்து அந்த கிரகம் இருக்கும் வீட்டதிபதியும் பலம் பெற்றிருந்து கேந்திர குணத்தில் அமர்ந்து விட்டால் இவர்களுக்கு பிறப்பிலிருந்து சதய நட்சத்திரக்காரருக்கு நல்ல பலன்களே ஏற்படும். சகல விதமான யோகத்தையும் பெறுவர். நான்காவதாக வரும் புதன் திசை. ஆனா சனி திசை பத்தொன்பது வருடங்கள் பொருளாதார உயர்வும் அசையா சொத்து சேர்க்கையும் பழைய பொருட்களால் அனுகூலமும் வேலையாட்களின் ஆதரவும் கிட்டும். தொழில் மேம்பாடு என்று சகல விதமான யோகங்களும் தொழில் கிடைக்கும், பொருளாதாரம் மேம்படும், குடும்பம் அமையும், சுப சுபகாரியங்கள் நடைபெறும் என்று சகல விதமான யோகத்தை குபேர யோகம், குதூகலம், சந்தோஷம் கொடுக்கும். அதுவே சனி நான் சொன்ன போல நடந்தால், அதாவது சனி இருக்கும் வீட்டதிபதி பலம் இழந்திருந்தால் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும்.
ஆனால் சனி ஆட்சி உச்சம் பெற்று பலம் பெற்றிருந்து சனி இருக்கும் வீட்டதிபதி பலம் இழந்திருந்தால் பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் ஓரளவுக்கு யோகங்களும் ஏற்படும். சனி பலம் இழந்து சனி இருக்கும் வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால் அதுவும் அப்படித்தான், சிறு சிறு பிரச்சனைகளை எதிர்நோக்குவார்கள், ஓரளவுக்கு யோகங்களும் ஏற்படும், மாறி மாறி வரும். ஆனால் ரெண்டுமே பலம் பெற்றிருந்தால் சனியும் பலம், அதாவது அந்த திசைக்கான கிரகமும் பலம் பெற்றிருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் பலம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் வந்து விட்டால் சகலவிதமான யோகங்கள், சகந்த சந்தோஷங்கள், நிம்மதி சகலதும் கிடைக்கும். சரி, நான்காவதாக வரும் புதன் திசை பதினேழு வருடங்கள் நடைபெறும். இக்காலங்களில் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும் பூர்வீக வழியில் அனுகூலமும் பிள்ளைகளால் மேன்மையும் கிட்டும். உற்றார் உறவினர்களாலும் ஆதரவாக செயற்படுவார்கள். நீங்கள் யாருக்கும் கொடுக்கும்போது யோசித்து கொடுத்தால் மட்டுமே காணும். கர்ணபுரவு போல தூக்கி தூக்கி கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு கா நீங்கள் ஒரு உழைப்பாலே உங்களுக்கு பணம் வரும். ஆனாலும் உங்களுக்கு சில எல்லா கிரகங்களுக்கு நன்மையான கிரகங்களாக இருக்கின்றது. கேது திசைதான் ஏற்ற இறக்கமான பலனை கொடுக்கும். கட ஏழா அதாவது ஐந்தாவதாக வரும் கேது திசையின் போதுதான் ஏற்ற இறக்கமான பிரச்சனையான பலன்களை நீங்கள் எதிர்நோக்கு. அவ்வளோ மட்டும் உங்களுக்கு நற்பலங்களை யோகத்தை கொடுக்கக்கூடிய திசை தான் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆனால் இந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய திசைக்கான கிரகம் மற்றும் கிரகம் இருக்கும் வீட்டதிபதியும் பலம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் கிரகம் இருக்கும் வீட்டதிபதி வந்துவிட்டால் பிறப்பிலிருந்து உங்களுக்கு இறப்புக்கிடையில், அதாவது ஐந்தாவது ஐந்தாவது பிறப்பிலிருந்து ஐந்தாவது கிரக திசை வரும் வரைக்கும் உங்களுக்கு யோகமான குபேர யோகமான சகலவிதமான யோகத்தையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஐந்தாவதாக வரும் கேது திசை ஏழு வருடங்கள் நடைபெறுவதால் ஏற்ற இறக்கமான பலன்களை அடைய முடியும். கேது திசை ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும். கேது இருக்கும் வீட்டதிபதி பா பலம் பெற்று அமைந்திருந்து சுபக்கிரகங்கள் சேர்ந்திருந்தால் ஓரளவு ஏற்ற இறக்கமான பலங்களில் மாறுபடும். அதாவது வரவு செலவு வரவு செலவு என்று இருக்கும்போது வரவை விட செலவு, வருமானத்தை விட செலவு அதிகரிக்கும், பிரச்சனைகள் அதிகரிக்கும் குடும்பத்தில். அப்படி இல்லாமல் ஏற்ற இறக்கமான பலன்களை இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனை குறைவா இருக்கும், வருமானம் கொஞ்சம் கூடையா இருக்கும். அப்படி என்று மாறிவார். சரி, ஓகே. அடுத்ததாக விருட்சம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஸ்தல விருட்சம் கடம்ப மரம். வழிபட வேண்டிய வழிபாடுகள், கூற வேண்டிய மந்திரம், உங்களுக்கு பொருத்தமற்ற திருமணத்துக்கு பொருத்தமற்ற நட்சத்திரங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கலாம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஸ்தல விருட்சம் கடம்ப மரமாகும். கடம்ப மரம், இம்மரம் உள்ள ஸ்தலங்களில் வழிபாடு செய்வது நல்லது. இந்த மரமுள்ள ஸ்தலத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடம்ப மரத்தையும் வழிபாடு செய்வது நல்லது.
அக்டோபர் மாதம் இரவு பதினோரு மணி அளவில் உச்சி வானத்தில் காணலாம் இந்த சதய நட்சத்திரக்காரர்களை, சதய நட்சத்திரத்தை. சரியோ? இந்த சதய நட்சத்திரத்தை அக்டோபர் மாதம் பதினோரு மணிக்கு உச்சி வானத்தில் காணலாம். திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரம் போன்றவற்றை பார்க்கறது முதல் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் முருகன். முருகனை வழிபடுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்தல், முருகப்பெருமானை வழிபடுதல், நாராயண வழிபாடு போன்றன உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். சரி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐந்தாறு திசை கேது திசை, அந்த கேதுக்காண்டி கேது பகவானையும் நடக்கும்போது விநாயகரையும் வழிபடுங்கள். ஆனால் அதற்கு முதல் அனைத்து நாலு திசைகளும் ஜோகந்தரும் திசைகள். அந்த ஜோகந்தரும் திசைகள் பலம் பெற்று அந்த ஜோகந்தரும் திசை இருக்கும் வீட்டதிபதியும் பலம் பெற்றிருந்தால் நீங்கள் இந்த வழிபாடு செய்ய தேவையில்லை. பலம் இழந்திருந்தால் அதற்கான வழிபாடுகளை பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். சரி, திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரம் பார்த்துட்டு நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் பார்ப்போம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி போன்ற நட்சத்திரங்கள் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணத்துக்கு பொருந்தாது. நீங்கள் தினமும் இம்மந்திரத்தை நூற்றி எட்டு தரமா ஆயிரத்தி எட்டு தரமா எத்தனை நேரம் முடியுமோ அத்தனை நேரம் கூறுங்கள். உங்களால் நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு தரம் கூற முடியாட்டி கடைசி பதினெட்டு தரமோ இல்லாட்டி உங்களால் முடிஞ்ச ஒரு தரமாதும் கூடுங்கள். ஆனால் கூடுதலாக எவ்வளவு கூறுறீங்களோ அவ்வளவுக்கு நன்மை தரும். மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுலேயும் எழுதி விடுறேன், பார்த்து கூறுங்கள்.